இது தாங்க குத்து முடக்கத்தான் கீரை. இதை ஆண் குப்பைமேனின்னு சொல்லுவாங்க. வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, வயல்வெளிகளில் இது பரவி காணப்படுதுங்க. இந்த ஆரோக்கியம் நிறைந்த குத்து முடக்கத்தான் சட்னி அரைக்கிறது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இது சிறந்த வலி நிவாரணியாக செயல்படுது. பெரியவர்கள் முதல் கு குழந்தைகள் வரை இந்த சட்னியை சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியத்தையும் உடலுக்கு தேவையான சத்துக்களையும் கொடுக்குதுங்க.
முடக்கத்தான் இலை வந்து இப்படி நீளமாக இருக்கும். குப்பைமேனி வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இது ரெண்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வலிகள்லாம் கேட்கும். வலிகளுக்கு சிறந்த கீரை இது. வலி, இந்த கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான வலிகள் இருக்கிறவங்க மருந்துங்க. இந்த கீரையை அரைச்சி ஒரு வாரம் கொடுத்தா அவங்களுக்கு வலியெல்லாம் பறந்து போயிடும். பாருங்கள், இதை மாதிரியான காய் இருக்கும். தலை இதை மாதிரி நீள நீளமாக இருக்கும். இதுதாங்க குத்து முடக்கத்தான் கீரை. சட்னிக்கு தேவையான கீரையெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இதை வச்சு சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகலாம் வாங்க.
கீரையை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடலாம். இது வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்து வணக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் பறித்து வச்ச குத்து முடக்கத்தான் தலைகளை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துடலாம். கீரை இந்த அளவு வணங்கினதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கடைசியாக நாலு ஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்து வணக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆரோக்கியம் நிறைந்த குத்து முடக்கத்தான் சட்னி ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை போன்றவங்களுக்கும் இந்த சட்னியை பயன்படுத்தலாம். நம்ம பாப்பாவுக்கு ஊட்டி விட்டு எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம்.
சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.